வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே.
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே.
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம் பாமகவின் போராட்டம்.
போராட்டம். பாமகவின் போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் போராட்டம் பாமகவின் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம் போராட்டம்.
போராட்டம் போராட்டம் பாமகவின் போராட்டம்.
பாமகவின் போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, சாதிவாரி கணக்கெடுப்பை, சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்திடு.
தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு. சாதி வாரி கணக்கெடுப்பை, சாதி வாரி கணக்கெடுப்பை தமிழக அரசே நடத்திடு.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
சாதிவாரி கணக்கெடுப்பை
ஜாதி வாரி கணக்கெடுப்பை
தமிழக அரசு நடத்திடு.
தமிழக அரசே நடத்திடு.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம் வெல்கவே.
சமூக நீதி போராட்டம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம் வெல்கவே.
சமூக நீதி போராட்டம் வெல்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்கவே.
பாமக வளர்கவே.
பாமக வாழ்கவே.
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
வன்னியருக்கு 10.5%
வன்னியருக்கு 10.5%
இடஒதுக்கீடை கொடுத்திடு.
திணை கொடுத்திடு.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
வன்னியருக்கு 10.5%
வன்னியருக்கு 10.5% இட ஒதுக்கீடை கொடுத்திடு.
இடஒதுக்கீடை கொடுத்திடு. கொடுத்திடு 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 கொடுத்திடு.
கொடுத்திடு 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 கொடுத்திடு.
தமிழக அரசை கொடுத்திடு.
தமிழக அரசை கொடுத்திடு.
கொடுத்துவிடு கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு கொடுத்துவிடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து மாநில மக்களுக்கும்.
தமிழக அரசு, தமிழக அரசு.